நீங்கள் ஆன்மீகத்தை நம்புபவர்களா? உங்களுக்கு நிறைய செய்திகள் இருக்கிறது. ஆன்மீகம் என்றாலே ஒருவருடைய ஆன்மாவை அறிவதுதான். ஆனால் ஆன்மீகம் என்பது கடவுள் சம்பந்தமாக கற்பனைகளாக, புராணங்களாக, இதிகாசங்களாக இருக்கிறது. அதற்கு சாட்சியாக இந்தியாவிலே சுமார் ஐந்து லட்சம் கோயில்கள் இருக்கிறது. உலகெங்கிலும் மத அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த கோயில்கள் இருக்கிறது. ஏன் இதை நான் சொல்கிறேன் என்றால், இந்த பிரச்சாரத்தால் எல்லோரையும் எளிதாக ஏமாற்றி விடுகிறார்கள். ஏனென்றால் நீங்கள் மத நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக இந்து மதத்தில் எல்லா கோயில்களிலுமே இந்த நவக்கிரக கோயில்களும் இருக்கும். தற்பொழுதெல்லாம் வைத்து விட்டார்கள். ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு அப்படி இல்லை. இப்பொழுது புதியதாக புதியதாக அவர்கள் நவக்கிரகங்களை வைத்து விட்டார்கள். அதலினால் என்ன நஷ்டம் என்றால், அங்கேதான் மூட நம்பிக்கை வளர்கிறது, அது ஆதரிக்கிறது. எப்படி என்றால், உங்களுக்கு தோஷம் இருக்கிறது. பெரும்பாலும் எல்லோருக்குமே இந்த ஜாதக நம்பிக்கை இருக்கிறது. ராசி பலன் அவர்கள் படித்து தெரிந்து கொள்கிறார்கள். இந்த கோயில்களுக்கு சென்று வந்தால், வழிபட்டு வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்றுதான் அவர்கள் சொல்வார்கள். அதற்காக நீங்கள் இந்த மந்திரத்தை அந்த புரோகிதரிடம் கொடுத்தால் அவர்கள் உங்களுக்காக வழிபடுவார்கள். நீங்கள் வெறும் ஒன்று செய்ய வேண்டாம், ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுங்கள், பூ மாலையை கொடுங்கள், தேங்காய் கொடுங்கள் என்று அவர்கள் சொல்வார்கள். அதற்கு கட்டணமும் வாங்கிக் கொள்வார்கள் அபிஷேகம் செய்வதற்கு. இப்படித்தான் உங்களிடம் இருந்து அவர்கள் உங்களுடைய மூடநம்பிக்கை வழியாக அவர்கள் பணம் பண்ணுகிறார்கள், அவர்கள் அவர்களுடைய நன்மைக்காக. இந்த நவக்கிரகங்கள் என்று சொல்கிறோமே, அது வானத்தில் எங்கெங்கோ வெகு தொலைவில் எத்தனையோ லட்சம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறது. அது நம்மை எப்படி பாதிக்கும்?
இதை யாரும் யோசிப்பதே இல்லை. அதனால்தான் ஆன்மீகத்தை வைத்து அவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள், ஏமாற்றுகிறார்கள் எளிதாக. நான் ஒரு நாத்திகன் என்று சொன்னால் நான் ஏமாற மாட்டேன். நாத்திகர்கள் உலகத்தில் ஆயிரக்கணக்கானோர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இதை பார்த்துவிட்டு எள்ளி நகையாடுவார்கள். அதனால்தான் நான் வந்து இது போன்ற பதிவுகளை அதிகமாக பதி பதிவிட்டு அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டும் என்பதற்குத்தான். பொதுவாக ஆண்களுக்கு இந்த கடவுள் நம்பிக்கை சற்று குறைவாகவே இருக்கும். ஆனால் பெண்களுக்கு நூறு விழுக்காடுக்கு மேலே இருநூறு விழுக்காடு, ஐநூறு விழுக்காடு, ஆயிரம் விழுக்காடு அளவிற்கு அவர்கள் மனதில் பதிந்துள்ளது சிறு வயதில் இருந்தே. எப்பொழுது அவர்கள் பூ பெய்துகிறார்களோ, திருமணம் நடக்கிறதோ, குழந்தை பெறுகிறார்களோ, இறக்கும் வரை இங்கே இந்த வியாபாரம் தொடர்ந்து நடந்து வருகிறது. அதனால்தான் விழிப்புணர்வு வேண்டும். ஆன்மீகத்தை வைத்து லாபம் அடைவர்கள் அதிகம். அதனால்தான் இந்தியாவிலே சுமார் ஐந்து லட்சம் கோயில்கள் இருக்கிறது. காசிக்கு சென்றால் நீங்கள் அங்கே தர்ப்பணம் செய்ய வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறையாவது ஒரு காயை நீங்கள் விட்டு விட்டு வர வேண்டும். ராமேஸ்வரம் போக வேண்டும், அதுபோல காசிக்கு போக வேண்டும் என்றெல்லாம் சொல்வார்கள். ஏனென்றால் அந்த வடநாட்டையும் தென்னாட்டையும் இணைப்பதற்கான இது ஒரு முயற்சி தான், ஆன்மீகம் வழியாக நினைப்பது. இது அரசுக்கு ஒன்று பெரிய லாபம் இல்லை. ஆனால் இந்த பயணம் மிச்சப்படுத்த முடியும். எல்லா கோயில்களுமே நம்ம ஊரிலேயே, நம் வாழுகின்ற இடத்திலேயே அவைகள் இருக்கின்றன. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் நம்பாமல் அந்தந்த ஊருக்கு சென்று அந்தந்த கோயில்களை, அந்தந்த சாமிகளை வழிபட்டால்தான் அவர்களுக்கு நன்மை கிடைக்கும் என்றெல்லாம் அவர்கள் நம்புகிறார்கள். அது மூட நம்பிக்கை என்று சொன்னால் ஏற்க மாட்டார்கள். ஏனென்றால் படித்தவர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள், படிக்காதவர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். எனவே நண்பர்களே, நீங்கள் உஷாராக இருங்கள். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் சரி, நான் தவறென்று சொல்ல மாட்டேன். ஆனால் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தால் அதை நீங்கள் சரி செய்து கொள்ளலாம் என்பதே சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.